இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா.
திருச்சியில் பல ஆன்மீக தலங்களும் சிறப்பும் அடையாளங்களும் இருந்தாலும் ஒரு பொழுதுபோக்கிற்கு சிறந்த இடமாக இருப்பது முக்கொம்பு தாங்க. இந்த முக்கொம்பு அணை பார்த்தீங்கன்னா திருச்சி கரூர் நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் பதினேழு டு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கர்நாடகாவில் இருந்து ஒரே ஆறாக வந்து இந்த ஒரு பிளேஸில் மூணு வழியாக பிரிவதால் இதுக்கு முக்கொம்புன்னு பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பிளேஸை மேலேருந்து வியூ பண்ணோம்னா மூன்று கொம்புகள் போன்று இருப்பதனால் இதற்கு முக்கொம்புன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஒரு ஆறு பார்த்தீங்கன்னா பூம்புகாரில் இருக்கிற வங்காள விரிகுடா அப்படின்ற ஒரு கடலில் கலக்குதுங்க கடைசியாக. இந்த ஒரு பிளேஸுக்கு நாங்கள் போனப்போ ஸோ எந்த ஒரு க்ரௌடு எதுவுமே இல்லை. நாங்கள் ஒரு டென் ஓ கிளாக் டைமில் தான் போயிருந்தோம். அதே போல் ஒர்க்கிங் டேஸில் போனதுனால க்ரௌடு எதுவும் இல்லை. இந்த பிளேஸ்க்கு நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட திங்ஸை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. குரங்குகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த பிளேஸில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாகவே ரெஸ்ட் ரூம் வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் நீர் பாசனத்துறை பொறியாளராக சர் ஆர்த்தர் காட்டன் என்பவரால் இந்த முக்கொம்பு அணையை கட்டியிருக்காங்க. எந்த திசையில் காற்று அடிக்குதுன்னு கவனிக்கிறதுக்காக இந்த ஒரு மிஷின் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. குடும்பத்தோடு சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ்னால் இந்த பிளேஸை நான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக நீர் இருக்கிறதுனால எந்த வித ஹீட் எதுவும் தெரியலைங்க. ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப இயற்கையாக இருக்குங்க இந்த இடம். இந்த இடத்துக்கு நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணியிருந்தீங்க ஆல்ரெடி அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு இந்த இடம். ஸோ பிளேஸை பாருங்கள் எந்த அளவுக்கு நிழலாக. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வெயில் இருக்குது, ஆனால் வெயில் அடிக்கிற அந்த ஹீட் நமக்கு தெரியவே தெரியாதுங்க. ரொம்பவே நல்லா இருக்குது.
ரொம்ப தொலைவில் இருந்து இந்த பிளேஸ்க்கு நீங்கள் வர போகிறீங்க அப்படின்னா கையோட ஃபுட்டும் கொண்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த பிளேஸை சுற்றி பக்கத்தில் ஃபுட் ஷாப் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் போகிற டைமுக்கு அவைலபிள் இருக்குமா இருக்காதா அப்படின்றது தெரியாது. ஸோ ஃபுட்டு கொண்டு வந்துட்டிங்கன்னா இங்கே உட்காந்து சாப்பிடலாம். அணை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் பண்ணி வியூ எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வண்டி ஆப்போசிட்லேயும் வருது, இந்த சைட்லேருந்து போகுது. ஸோ நீங்கள் வண்டியில் போகிறீங்க அப்படின்றப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. இந்த ஒரு அணையானது சுமார் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து மீட்டர் நீளமும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு அடியும் கொண்டதுங்க. இந்த முக்கொம்புக்கு மேல் அணைக்கட்டு என்ற இன்னொரு பெயரும் இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது பெயர் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காகவும் பெரியவர்களுக்காகவும் நல்ல ஒரு அற்புதமான பார்க் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் குழந்தைங்களை இந்த பிளேஸ்க்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மறக்க முடியாத அனுபவமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. ரொம்பவே என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. ஸோ விளையாடுறதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக இங்கே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். அதே போல் இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி இருக்குங்க. நீங்கள் டூ வீலரில் வந்திருந்தாலும் இல்லை காரில் வந்திருந்தாலும் இந்த இடத்துல பார்க்கிங் வசதி இருக்கிறதுனால பார்க் பண்ணிக்கலாம். லைக் பண்ணாமல் இந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம்.